ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், பெண் ஒருவரை இரண்டு நபர்கள் பார்ப்பதை பார்க்கின்றோம். ஒன்று சீமோன், மற்றொன்று இயேசு. இந்த ஒரு பெண்ணை சீமோன் பேதுரு அவர்கள், சீமோன் அவர்கள் தன்னுடைய வெளிப்புற கண்களால் மட்டுமே நோக்குகின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய கருணை கண்களால் பார்க்கின்றார். சீமோன் அவர்கள் இந்த பெண்ணை தீர்ப்பிடுகின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பெண்ணை தீர்ப்பிடவில்லை. பிரியமானவர்களே, நாம் பல மனிதர்களை இந்த சமுதாயத்திலே பார்க்கின்றோம். நாம் நம்முடைய பார்வை எவ்வாறாக இருக்கின்றது என்று இன்றைய நற்செய்தி நமக்கு சிந்திக்க அழைப்பினை விடுக்கின்றது. நாம் நம்முடைய வெளிப்புற கண்களை வைத்து மற்றவர்களை தவறாக தீர்ப்பிடுகின்றோமா, அல்லது கருணை கண்களை கொண்டு, அன்பு கண்களை கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கருணை கண்களாக நாம் வைத்திருக்கின்றோமோ அந்த கண்களை கொண்டு மற்றவர்களை எவ்வாறாக பார்க்கின்றோம் என்று சற்று சிந்திக்க நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. ஒரு கிராமத்திலே ஒரு சன்னியாசி அவர்கள் வாழ்ந்து வந்தார். அந்த கிராமத்திலே ஒரு வீதியிலே ஒரு வீட்டிலே இருக்கின்றார். அவர் ஒரு மிகுந்த நல்ல ஒரு சன்னியாசியாகவும் புனிதராகவும் அந்த கிராமத்திலே அவர் கருதப்படுகின்றார். அந்த வீட்டிற்கு எதிர்ப்புறமாக வேறு ஒரு பெண்மணி இருக்கின்றார். அவளோ ஒரு தாசி அவர்கள். பிரியமானவர்களே, இந்த சன்னியாசி அவர்கள் அந்த பெண்ணை ஒவ்வொரு நாளும் உற்று நோக்குகின்றார். அதிகமாக ஆண்கள் அந்த வீட்டுக்கு வந்து செல்வதை பார்த்து கொண்டே இருக்கின்றார். இந்த தாசியை இந்த சன்னியாசி என்ன செய்கின்றார் என்று பார்க்கையிலே, எப்போதெல்லாம் அந்த குடும்பத்திற்கு ஆண்கள் செல்கின்றார்களோ அப்போது அந்த குடும்பத்திற்கு முன்பாக ஒரு கல்லை கொண்டு வைக்கின்றார், சிறிய கல்லை. இவ்வாறாக ஒவ்வொரு முறையும் எத்தனை ஆண்கள் உள்ளே செல்கின்றார்கள் என்று ஒவ்வொரு கல்களாக வைத்து இருக்கின்றார். இறுதியாக இரண்டு நபர்களும் இறந்தார்கள். சன்னியாசியும் இறந்தார், இந்த தாசியும் இறந்தார். இந்த சன்னியாசி அவர்கள் நரகத்துக்கு செல்கின்றார், இந்த தாசி அவர்கள் மோட்சத்துக்கு செல்கின்றார். அப்போது இந்த சன்னியாசி அவர்கள் அங்கே நரகத்துக்கு சென்றவர் ஆண்டவரோடு சொல்லுகின்றார், ஆண்டவரே, உங்களுடைய தீர்ப்பில் தவறு நடந்துவிட்டது. விண்ணகத்துக்கு செல்லக்கூடியவன் நான், என்னை நரகத்துக்கு தள்ளிவிட்டீர்கள். தாசியானவள் அவள் நரகத்துக்கு செல்ல வேண்டும், அவளோ விண்ணகத்துக்கு சென்று விட்டாள் என்றார். அதற்கு இயேசு இந்த சன்னியாசியிடம் கூறியது, நீ வெளிப்புறத்தில் நீ ஒரு சன்னியாசியாகவும் புனிதராகவும் வாழ்ந்தீர், ஆனால் உன்னுடைய உள்ளமானது எவ்வாறு இருந்தது என்று பார்க்க வேண்டும். நீ எப்போதுமே அந்த தாசி வீட்டுக்கு யார் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ அவளுடைய பாவங்களை ஒவ்வொரு முறையும் எண்ணிக்கொண்டு தான் இருந்தாய் ஒழிய உன்னுடைய உள்ளமானது தூய்மை அற்ற ஒரு உள்ளமாக இருந்தது. அந்த தாசியானவள் அவருடைய வாழ்க்கை பிழைப்பிற்காக அவர்கள் தவறு செய்திருந்தாலும் அவர் தவறுகள் அனைத்தும் இந்த மண்ணகத்திலே மன்னிக்கப்பட்டது. அவர் ஒரு புனிதியாக வாழ்ந்தார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீர்ப்பு சொன்னாராம். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்புறத்தில் ஒரு சன்னியாசியாகவும் புனிதராகவும் வாழ்ந்தாலும் நம்முடைய உள்புறமானது, நம்முடைய ஆன்மாவானது எவ்வாறு இருக்கின்றது, மற்றவர்களை பார்க்கையிலே நாம் எவ்வாறு தீர்ப்பிடுகின்றோம் என்று சற்று சிந்திக்க நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. ஆகவே மற்றவர்களை தவறான பார்வையில் பார்த்து தவறாக தீர்ப்பிடாமல் இருக்க முயற்சி செய்வோம். ஆண்டவர் எவ்வாறு இன்றைய நற்செய்தியிலே அந்த பெண் ஒரு புனித என்று தீர்ப்பிட்டாரோ அதே போன்று நாமும் நம்முடைய கருணை கண்களை கொண்டு அனைவரையும் பார்ப்போம். அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் இந்த சமுதாயத்தில் கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கொண்டாடுவோம். நம்முடைய இறைவனுடைய அருளையும் அவருடைய கருணையும் பெற தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் அருளும் ஆசீர்வாதமும் தொடர்ந்து நமக்கு கிடைக்க நாம் மற்றவர்களை தீர்ப்பிட நல்ல ஒரு வார்த்தைகளை பயன்படுத்த தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமீன்.